அரசன் சூப்பர் மார்க்கெட்டின் 4வது கிளை திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. NELLAI THIYAKARAJA NAGARில் புதியதாக உதயமாகியுள்ள அரசன் சூப்பர் மார்க்கெட்டின் 4வது கிளையின் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இந்நிறுவனத்தின் பங்குதாரர்கள் திரு MKM Bukhari மற்றும் H MOHAMED Riyaz முன்னிலையில் MKM Kabir ribbon வெட்டி புதிய கிளையை திறந்து வைத்து சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் MKM Akbar, Kings குழுமத்தின் chairman doctor MA Hanifa, general manager Abdul Karim, மேலாளர் அபுசாலி, மேலாளர் சிந்தாமாதர், பொறியாளர் யாசர் மற்றும் நிர்வாகத்தின் அனைத்து ஊழியர்கள், BNI குழுமத்தின் உறுப்பினர்கள், ROTARY CLUB உறுப்பினர்கள், நகரின் முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என பலர் கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். மேலும் வருகின்ற 5ஆம் தேதி வரை ஓபனிங் ஆஃபர் நடைபெறுகிறது என கடையின் உரிமையாளர் தெரிவித்தார்.
மங்கம்மா சாலையில் ஆரம்பித்தோம். அது ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 8 வருடங்கள் ஆகின்றன. மூன்றாவது பிரான்ச்சு மகாராஜநகர் சூப்பர் மார்க்கெட்ல MKM குழுமத்தினுடைய சேர்ந்து அரசன் குழுமமும் MKM குழுமமும் மூன்றாவது வருடத்தை முன்னோக்கி, மூன்றாவது வருடத்தை கம்ப்ளீட் பண்றதை முன்னோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். அப்படி மூன்றாவது வருடம் கம்ப்ளீட் பண்றதுக்கு முன்னாடியே இப்போ அதே பார்ட்னர்ஷிப்ல MKM குழுமமும் அரசன் குழுமம் சென்னையில தான் ஆரம்பிச்சிட்டீங்களோ அப்படின்னாங்க. எல்லாரையும் ஆமீனாக்க வேண்டும். ஸோ டி நகர் TIRUNELVELI யில இந்த சாலையில நம்ம அதே MKM குழுமத்தோட சேர்ந்து 4வது பிரான்ச்சை வந்து ஆரம்பிக்கிறோம்.
மார்க்கெட் வரணும்னு இருக்கிறது முடிங்க. இறைவன் செயல், இறைவன் ஸ்ரீ செல்லமான எல்லாருக்குமே செல்லமான செல்லமான.
நல்ல குவாலிட்டியான பொருட்கள் எப்பவுமே அரசன் இருக்கும். இந்த கடையானது மேலும் மேலும் சிறந்து அதை ஆரம்பிப்பவர்களுக்கும் நல்ல உயர்வை தர எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நான் தற்செயலாக அடுத்த பார்த்தேன். அது முதல் முதல்ல நான் வரல, ஒரு ஏதாவது வியாபாரம் வாங்கன்ட்டு வந்தேன். அது.
இன்னொரு கடைக்கு இறங்கி போக வேண்டாம். முதல்ல காலையில் எழுந்தோடனே பேஸ்ட் வேணும், ரெண்டாவது ப்ரெஷ் வேணும், மூணாவது சோப்பு வேணும். இப்படி ஒவ்வொரு பொருளையும் நம்ம ஒவ்வொரு கடையில் போய் வாங்க தேவையே இல்லை. இப்படி ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு super market வந்தால் எல்லா மக்களுக்கும் நல்ல பிரயோஜனமாக இருக்கும்.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவரின் மீதும் உண்டாவதாக. Good morning. என்னோட பேர் MOHAMED RIYAZ. நான் வந்து TIRUNELVELI யில் கிங்ஸ் குழுமத்தினுடைய managing director plus BNI Tirunelveli Nagercoil plus TUTICORIN executive director. இன்னைக்கு என்னுடைய சொந்த குழுமத்தில் ஒரு அங்கமான அரசன் சூப்பர் மார்க்கெட் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தினுடைய 4வது கிளையை இங்கே சிவந்திப்பட்டி ரோட்டில் THIYAKARAJA NAGAR, டி நகர், TIRUNELVELI யினுடைய டி நகரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே வந்து கடந்த 3 வருடங்களுக்கு முன்னாடி மகாராஜா நகர் MKM காம்ப்ளெக்ஸில் வந்து இதே மாதிரி ஒரு நிறுவனம் மிக பிரம்மாண்டமாக இதே ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஆரம்பித்தோம். இப்போ இந்த நிறுவனம் 3 வருடங்களுக்கு பிறகு இன்று வந்து புத்தாண்டு. யாருக்கு புத்தாண்டு அப்படின்னு சொன்னால் வியாபாரம் செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் வந்து இந்திய வியாபாரிகள் ஒவ்வொருவருக்கும் வந்து புத்தாண்டு, ஃபினான்ஷியல் நியூ இயர். இந்த புத்தாண்டில் ஒரு புதிய வியாபாரத்தை இந்த டி நகர் மக்களுக்காக அவங்களோட சப்போர்ட்டோட நாங்கள் இன்னைக்கு வந்து ஆரம்பிக்கிறோம். THIYAKARAJA NAGAR மற்றும் இதை சார்ந்த TVS Nagar, Saibaba colony, Kumaresan Nagar, Shankar colony, இங்கே உள்ள எல்லா மக்களுக்காகவும் அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும், எல்லா பொருட்களும் வந்து சீப்பாக கிடைக்கணும், நல்ல ப்ரைஸில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இந்த அரசன் சூப்பர் மார்க்கெட்டில் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி, யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன் என்ன பார்த்தீங்கன்னா all under one roof. நிறைய வித விதமான பொருட்கள் ஒரே ரூஃபுக்கு கீழே கிடைக்க பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். நாங்கள் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா சென்னை ப்ளஸ் வெளிநாட்டில் எல்லா இடங்கள்லையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து இந்தியாவில் நம்ம பெஸ்ட்டான ஒரு ரேட் கொடுக்கணும், எஸ்பெஷலி TIRUNELVELI யில் ஒரு நல்ல ரேட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால எங்களோட டேக் லைனே வந்து பார்த்தீங்கன்னா no more MRP only ARP. அதாவது மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ் கிடையாது, அரசன் ரீட்டைல் ப்ரைஸ், அதை விட கம்மியான ப்ரைஸ் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறோம். இந்த சூப்பர் மார்க்கெட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு வந்து சொன்னால் புஷ்பலதா ஸ்கூலுக்கு மிகவும் அருகாமையில் இருக்குது. ஸோ அங்கே வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் அவர்களுக்கு பெற்றோர்களுக்கு இங்கே ரொம்ப ஈஸியாக வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அது மட்டுமல்ல, இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு திரும்ப தனியாக போய் காய்கறி வாங்கணும், தனியாக போய் மீட் வாங்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் இங்கேயே எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்குறோம். என்னென்னா fresh fruits, fresh vegetables, fresh meat, mutton, chicken as well as fish, இது எல்லாமே வந்து இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ தொடர்ந்து மற்ற 3 சூப்பர் மார்க்கெட்டுக்கும் எப்படி உங்களுடைய மேலான ஆதரவை தந்தீங்களோ அதே மாதிரி இந்த 4வது சூப்பர் மார்க்கெட்டுக்கும் நீங்கள் உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று எங்களுடைய வாடிக்கையாளர்கள், எங்களுடைய வாடிக்கையாளராக ஆகக்கூடியவர்கள் அனைவருக்கும் எங்களோட ரெக்வெஸ்ட் வந்து அதுதான். ப்ளஸ் ஃபுட் பாக்ஸ்ன்னு சொல்லி ஒரு கான்செப்ட் வந்து இதுக்கு ஃப்ரண்ட்டில் நம்ம அரசன் சூப்பர் மார்க்கெட் ஃப்ரண்ட்டில் வந்து இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். ஃபுட் பாக்ஸில் என்னென்னா வந்து நம்மளுடைய ஷவர்மா, அதுக்கப்புறம் கட்லெட்டு, சமோசா, இது எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம வந்து மேக் பண்ணி கொடுக்குறோம். சாண்ட்விட்சு, பர்கர், ஐஸ்கிரீம்ஸ், இது எல்லாமே வந்து கொடுக்குறோம். ஸோ குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு டைம் பாஸாகவும் இந்த இடம் இருக்கும் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு அளித்து வரக்கூடிய அனைத்து தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றி. முக்கியமாக வந்து Mayuri TV and as well as நிஜம் டிவி, உங்க ரெண்டு பேருக்கும் வந்து எங்களுடைய நன்றி. உங்களோட ஆதரவை எப்பவும் வந்து கொடுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கு.